குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் திருமதி ஜோதி, ஜோதிட ஆலோசகர், சரஸ்வதி ஜோதிட நிலையம். நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா புத்தாண்டு பலன்கள், தமிழ் புத்தாண்டு பலன்கள். இப்ப சித்திரை வருட பிறப்பு வரப்போகுது இல்லையா? இது வந்து எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். நம்ம வாழ்க்கையில ஒரு நல்ல விஷயங்கள் நடக்குமா, இந்த சைக்கிள்ல இருந்து நமக்கு ஒரு நல்ல குட் கர்மா ஓப்பன் ஆகுமா, வாழ்க்கையில வந்து நம்ம மென்மேலும் உயர முடியுமா, அந்த மாதிரி எதிர்பார்ப்புகள் இருக்கு இல்லையா? அந்த பலன்களை வந்து இந்த புத்தாண்டுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குங்கிறத நம்ம டேரோ கார்ட்ஸ் வழியா பார்க்க போறோம். டேரோ கார்ட்ஸ் அப்படின்னா என்னன்னாக்கா, இந்த மாதிரி சித்திர அட்டைகள். இந்த சித்திர அட்டைகள்ல ஒவ்வொரு கார்டுக்கும் ஒவ்வொரு மீனிங் இருக்கும். இந்த அட்டைகள்ல இந்த இருக்கிற இந்த படத்துக்கு ஒரு மீனிங், இதுல இருக்கிற கலருக்கு ஒரு மீனிங், இதுல வரக்கூடிய குறியீடுகள் சிம்பிள்ஸ் இருக்கு இல்லையா, இதுக்கு ஒரு அர்த்தம். இந்த மாதிரி கார்ட்ஸ் காம்பினேஷன் ஆகும்போது காம்பினேஷன் கிரக சேர்க்கை மாதிரி அதற்கு ஒரு அர்த்தம். அந்த மாதிரி நம்ம வந்து இதை வந்து கணிக்க முடியும். இந்த டேரோ கார்ட்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னா 78 அட்டைகள் கொண்ட ஒரு டெக்கு. இந்த 78ல வந்து 56 வந்து மைனர் ஆர்கானா, 22 கார்ட்ஸ் மேஜர் ஆர்கானா. அந்த 22 கார்ட்ஸும் எப்படி இயங்கும்னா நம்ம லைஃப் டைம்ல உள்ள நீண்ட கால விஷயங்கள், அதாவது நம்ம தசாபுத்தி மாதிரி நம்மளோட லைஃப் பர்பஸ், நம்மளோட ஸ்டடீஸு, கெரியர், இந்த மாதிரி விஷயங்களை சொல்லும். மைனர் ஆர்கானா கார்ட்ஸ் 56 கார்ட்ஸ் எப்படி இருக்கும்னா கோச்சார பலன்கள் மாதிரி, இன்றைய ராசி பலன் மாதிரி, டெய்லி நம்ம என்ன செய்யணும், என்ன பண்ணணும், இன்னைக்கு இது நடக்குமா நடக்காதா, அந்த மாதிரி பிரசன்னங்கள் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இது வந்து பலனளிக்கும். நம்ம டேரோ கார்ட்ஸோட கனெக்ட் பண்றது எப்படின்னா எனர்ஜி பேஸ்டு தான். நீங்க உங்க குலதெய்வம், இஷ்ட தெய்வம், உங்களுக்கு ஆர்கேஞ்சல்ஸ், உங்களுக்கு லாஸ்ட் சோல்ஸ், யாராவது நம்மளோட இறந்து போன ஆத்மாக்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்கள நம்ம வேண்டிக்கிட்டு நமக்கு அதற்கான பதில், நம்ம ஒரு கேள்வியை மனசுல வச்சுக்கிட்டு இதற்கான பதில் எனக்கு டேரோ கார்டு மூலமா கிடைக்கணும் அப்படின்னு கேட்கும்போது அப்படியே ரெசனேட் ஆகும் உங்களுக்கு. இதை வந்து நாங்க வந்து ஒரு எனர்ஜி பேஸ்டு ரீடிங் பண்ற சைக்கிக் மீடியம் தான். நாங்க யூனிவர்ஸ் என்ன மெசேஜ் கொடுக்குறாங்களோ அதை இந்த கார்ட்ஸ் வழியா நாங்க எடுத்து ரீட் பண்ணி அந்த மெசேஜை உங்களுக்கு கன்வே பண்ணுவோம். இதுதான் எங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி இந்த டேரோ கார்ட்ஸை. டேரோ கார்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம இதில் கனெக்ட் ஆகிட்டோம் அப்படின்னா கூட இருந்து ஒருத்தரை எப்படி கைட் பண்ணுவாங்களோ அந்த அளவுக்கு பொறுப்பா நமக்கு ஆன்சர்ஸ் கிடைக்க ஆரம்பிக்கும். ஒவ்வொரு ஆன்சரும் ஒவ்வொரு கேள்விக்கும் நம்ம கேட்க கேட்க பதில் வந்து டான் டான்னு கொடுக்கும். நம்ம எந்த அளவுக்கு அதோட கனெக்ட் ஆகிறோமோ. இது எப்படி நம்ம கனெக்ட் பண்ணிக்குவோம் அப்படின்னு பார்த்தா மெடிடேஷன் வழியா நல்லா மெடிடேஷன் பண்ணி நம்மளை வந்து ஒரு அது என்ன சொல்றது, ஒருமுகப்படுத்தி மனதை ஒருமுகப்படுத்தி தியானிச்சு நம்ம வந்து கார்ட்ஸ் எடுக்கும்போது, இல்லை நீங்க கார்ட்ஸ் பாக்குறீங்க அப்படின்னா தியானம் பண்ணிட்டு ஒரு நல்ல ப்ரேயர் ஒன்று வச்சுட்டு நீங்க பார்க்கும்போது கார்ட்ஸ் நீங்க கேட்குற கேள்விகளுக்கு அப்படியே பதில் சொல்லும். இதே மாதிரிதான் ஏஞ்சல் கார்ட்ஸும் உங்களோட லாஸ்ட் சோல்ஸ் இவங்களும் இந்த மாதிரி கைட் பண்ணுவாங்க. அவங்கள்ட்டேருந்து நமக்கு யூனிவர்ஸ் என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது. இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு ராசிக்கும் மேஷம் டு மீனம் 12 ராசிக்கும் பொது பலனா பார்க்க போறோம். மிதுன ராசி நேயர்களுக்கு தமிழ் புத்தாண்டு பலன்கள் என்னங்கிறத பார்ப்போம். நல்லா எனர்ஜி கனெக்ட் பண்ணிக்கோங்க. உங்க குலதெய்வம், இஷ்ட தெய்வம், லவ்ட் ஒன்ஸ், லாஸ்ட் சோல்ஸ் எல்லாரோடையும் நல்லா ப்ரேயர் பண்ணிட்டு இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய செய்தி என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நீங்க ஏதோ ஒரு மௌனம், ஒரு பெரிய சைலண்ட் ஸ்டேட்ல இருக்கீங்களோ? ஹெர்மிட் கார்ட் தன்னால வந்து விழுகுது, எதுவுமே வேணாம் எனக்கு அப்படின்னு ஒரு சைலண்டான மோட்ல இருக்கீங்களா? இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு என்ன பலன் கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். கண்டிப்பா your angels will help you. கண்டிப்பா ஒரு நல்ல கைடன்ஸ் கிடைக்கும், நம்ம பார்க்கலாம். மிதுன ராசி நேயர்களுக்கு தமிழ் புத்தாண்டு பலன்கள் என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். Yes, 5 of Cups, 7 of Cups. ஏதோ ஒரு இல்யூஷன், ஒரு மாயையில சிக்கி இருக்கீங்க. மிதுன ராசி நேயர்கள் வந்து ஆன்மீகம் தாண்டி எதையோ சிந்திச்சுக்கிட்டு இருக்கீங்களோ? எஸ், அப்படிதான் இருக்கு. பாருங்க, உங்க கார்ட்ஸ் பாருங்க. நான் முன்னாடியே சொன்னேன் ஹெர்மிட் கார்டு, ஹெர்மிட் கார்டு வந்ததுன்னு சொன்னேன். இப்ப திரும்ப 5 ஆஃப் கப்ஸ். நீங்களும் ஒரு துறவரம், ஒரு சைலண்ட் ஸ்டேட்ல இருக்கீங்க, ஒரு மாயையில இருக்கீங்க. எதுவுமே எனக்கு நடக்கல, எதுவுமே கிடைக்கல அப்படின்னு உங்களுக்குள்ளேயே ஒரு தடுமாற்றம், ஒரு போராட்டத்துல நீங்க இருக்கீங்களோ? அந்த மாதிரிதான் எனக்கு கார்ட்ஸ் வந்து ரெசனேட் ஆகுது. பட் don't worry, உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டுல இருந்து உங்களுடைய குட் கார்மிக் சைக்கிள் வந்து ஸ்டார்ட் ஆகுது. நீங்க எந்த தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தாலும், எந்த வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் உங்களுக்கு வந்து எதுவுமே நடக்கல, கிடைக்கல அப்படிங்கிற ஒரு நெகட்டிவ் நீங்களே உங்களுக்குள்ள போட்டு போட்டு குழப்பி குழப்பி உங்களுக்கு வரக்கூடிய பிளெஸ்ஸிங்ஸை நீங்களே தடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுதான் இந்த கார்ட்ஸ்ல இருந்து எனக்கு ரெசனேட் ஆகுது. நீங்க ப்ரேயர் பண்றீங்க அப்படின்னா ஏன் கொடுக்கல ஏன் கொடுக்கலன்னு கடவுள்கிட்ட கேட்காதீங்க. இது வரைக்கும் கொடுத்துருக்கிற விஷயங்களுக்கு என்னைக்காவது நீங்க நன்றி சொல்லியிருக்கீங்களா அப்படிங்கிறத பாருங்க. ஏன்னா கிராட்டிடியூட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். யூனிவர்ஸ் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்கிற விஷயங்களுக்கு, கொடுத்துருக்கிற ஆசீர்வாதங்களுக்கு நம்ம வந்து முதல்ல நன்றியோட இருக்கணும். அந்த நன்றி உங்கள்கிட்ட வந்து கொஞ்சம் மிஸ் ஆகுது எங்கேயோ. முன்னாடி நீங்க அப்படி இருந்திருக்கலாம். இப்ப சமீப காலமா நீங்க வந்து அந்த மாதிரி இல்லாம ஒரு சரியான ப்ரேயர் ஆஃபரிங்ஸ் எதுவும் பண்ணாம, இத்தனை நாளா ஒரு பூஜை முறை, இத்தனை நாளா ஒரு உங்களுக்குன்னு ஒரு திட்டம் வச்சு இப்படி ப்ரேயர் பண்ணியிருப்பீங்க. இப்படிதான் நான் பூஜை பண்ணுவேன், என்னோட இஷ்ட தெய்வத்துக்கிட்ட இந்தந்த மலர்களை வாங்கி போட்டு நான் இப்படி பூஜை பண்ணுவேன், இந்த நைவேத்தியம் சமர்ப்பிப்பேன், இந்த மாதிரி விஷயங்களை நீங்க பண்ணிக்கிட்டு இருந்திருப்பீங்க. இப்ப சில காலமா அது அதை வந்து நீங்க விட்டுட்டீங்களா அப்படிங்கிறத செக் பண்ணுங்க. இது வந்து ஒரு பொதுவான வாசிப்பு தான், அதனால வந்து இது எல்லாருக்குமே பொருந்தும்னு சொல்லல. அந்த மாதிரி இருக்கக்கூடிய மிதுன ராசி நேயர்கள் யாரு அப்படிங்கிறத பார்த்து அந்த ஆஃபரிங்ஸை திரும்ப ஸ்டார்ட் பண்ணுங்க. கிராட்டிடியூட், நன்றி உணர்வோட நீங்க இருங்க. ஓகேவா? இது வரைக்கும் நடந்த பழைய காலத்துல நடந்த, ஐ மீன் உங்களோட பாஸ்ட் லைஃப்பை பத்தியே நீங்க யோசிச்சு யோசிச்சு ப்ரெசன்ட்ல வரக்கூடிய வாய்ப்புகளை இழக்கிறீங்க. ஒரு மாயையில சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கீங்க மிதுன ராசி நேயர்கள். இப்படி இருந்தா நல்லா இருக்கும், அப்படி இருந்தா நல்லா இருக்கும்னு நீங்க வந்து கற்பனை பண்ணி கற்பனை பண்ணி உங்களுக்குள்ள ஒரு சினிமா மாதிரி ஓட்டிட்டு இருக்கீங்களே தவிர what are the actions you are taking, அந்த நிலையை அடையறதுக்கு நம்ம என்ன ஆக்ஷன் எடுக்கிறோம் அப்படிங்கிறதுல இது வரைக்கும் நீங்க ஃபோக்கஸ் பண்ணல அப்படிங்கிற மாதிரிதான் எனக்கு கார்ட்ஸ் ரெசனேட் ஆகுது. பரவாயில்ல, இந்த தமிழ் புத்தாண்டு வந்து ஒரு நியூ பிகினிங் தான். உங்களுக்கு கண்டிப்பா எல்லா விதமான ஆப்பர்ச்சுனிட்டிஸையும் கொடுக்கும். சீ ஹியர், நான் சொன்ன மாதிரி இத்தனை கப்ஸ் கீழே விழுந்து இருந்தாலும் இங்க பாருங்க, 2 கப் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு இல்லையா? அதே மாதிரி உங்களுக்கு ஏதோ ஒரு வாய்ப்புகள் காத்துக்கிட்டு இருக்கு, ஓப்பன் ஆகும். தமிழ் புத்தாண்டுல கண்டிப்பா அது உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி நீங்க வந்து உங்க வாழ்க்கையில முன்னேறதுக்கான வழிவகைகளை பாருங்க. அதே மாதிரி நீங்க வந்து பௌர்ணமி வழிபாடு பண்ணணும். அதாவது பௌர்ணமியில நிலாவை பார்த்து நீங்க வந்து மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுங்க, கேளுங்க நீங்க. அப்புறம் இந்த ரோட் சைட் பீப்புள்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. ஆதரவற்றவர்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. முடிஞ்சா அன்னதானம், ஏதாவது கோவில்ல அன்னதானம் பண்ண முடியும் அப்படின்னா பண்ணுங்க. அது முடியாது, அந்த அளவுக்கெல்லாம் என்னோட வசதி இல்லை, எனக்கு நேரமும் இல்லை, அதற்கான கால சூழ்நிலையும் இல்லை அப்படிங்கும்போது யாராவது கண்ணுல தெரியற 2 பேருக்கு நீங்க வந்து அது அவங்களுக்கு உண்மையாலுமே ஃபுட்டு தேவைப்படுது அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு 2 சாப்பாடு பொட்டலம் வாங்கி கொடுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுடைய கர்மாஸ் எல்லாமே கிளியர் ஆகி உங்களுடைய வாய்ப்புகள் ஓப்பன் ஆகும். இப்ப மிதுன ராசிக்கு ஏஞ்சல் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். நல்லா கனெக்ட் பண்ணிக்கோங்க. டீப் பிரீத் எடுத்து உங்க குலதெய்வம், இஷ்ட தெய்வம் எல்லார்ட்டையும் ப்ரேயர் பண்ணிட்டு ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு என்ன மெசேஜ் சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். எஸ், கெட் மோர் இன்ஃபர்மேஷன், நிறைய தகவல்களை திரட்டுங்கள். அதான் நான் சொல்றேன் இல்லையா, ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய உங்களுக்கு ஓப்பன் ஆக போகுது. நீங்க இழந்த வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு திரும்ப கிடைக்க போகுது. அதற்கான தகவல்களை நீங்க திரட்ட ஆரம்பிங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு சக்சஸ் காத்திருக்கு. இதுதான் வந்து ஏஞ்சல் சொல்றாங்க. இது வந்து ஒரு பொதுவான வாசிப்பு தான், ஜென்ரல் ப்ரெடிக்ஷன்ஸ். உங்களுக்கு பர்சனல் ரீடிங்ஸ் வேணும், உங்க ஜாதகத்தை வச்சு ப்ரெடிக்ஷன்ஸ் பார்க்கணும்னாலும் சரி, இல்ல கார்டு ரீடிங்ல ப்ரெடிக்ஷன்ஸ் பார்க்கணும்னாலும் சரி, ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you.